வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை செம்பனார் கோவிலில் கடத்தெருவுக்கு அருகில் மேற்கு பார்த்த வீடாக இந்த வீடு அமைந்திருக்கு. மண் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் அடிமண். அதில் ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. மேற்கு பார்த்த வீடு. ஒரு ஹாலு, ஹாலில் லெஃப்ட் சைடில் ஒரு ரூம் ஒன்று உள்ளே நுழைஞ்சோன்னே வித் அட்டாச் பாத்ரூமோட வெஸ்டர்ன் டைப் பாத்ரூம் இருக்குது. இது ரெண்டாவது ரூம். இது ரெண்டு ரூம், ஒரு ஹாலு. இது கிச்சன். இது இது வாஷ் பேஷன் லைன் வச்சுருக்காங்க. இதில் ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க, இந்தியன் டைப் பாத்ரூம் ஒன்று. செப்டிக் டேங்கு, காம்பவுண்ட் சுவர் ஃபினிஷிங் ஆகிட்டு. குடியிருப்புகள் மத்தியில் உள்ள இந்த வீடு விற்பனைக்கு வருது. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசலாம். செம்பனார் கோயில் கடத்துலேருந்து நடந்து போகிற தூரத்தில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வங்கி கடன் வசதி உண்டு. இது அப்ரூவல் பிளாட்டில் கட்டின வீடு, கிளியர் டாக்குமெண்ட்டு. விருப்பமுள்ளவர்கள் எங்களது தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். இதுபோல் உங்கள் வீடு இடம் வாங்க விற்க எங்களது தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டால் சிறந்த முறையில் விற்பனை செய்து தருகிறோம். நன்றி.